செம்மணி புதைகுழி நீதிக்காக பிளவுகளை உண்டு பண்ணும் அரசியலை தவிர்த்து தமிழ் தேச மக்களுக்காக எழுந்து நிற்க அரசியல் தலைமைகள் ஒன்றுபட வேண்டும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மாவண்ணா சத்திவேல் தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் செம்மணி சமூக புதைகுழியிலிருந்து தினமும் அகழ்ந்தெடுக்கப்படும் மனித எச்சங்கள் மனித உள்ளம் கொண்டவர்களை அதிர்ச்சிக்குள்ளும் ஆழ்ந்த வேதனைக்குள்ளும் தள்ளியுள்ளது. படுகொலை செய்யப்பட்டுள்ளோரின் அவலக்குரல் நீதியை தேடும் மக்களின் இதயத்தை தட்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கில் தண்டனை அனுபவிக்கும் சோமரத்தின ராஜபக்சவின் மனைவி ஜனாதிபதி, பிரதம மந்திரி, நீதி அமைச்சர் ஆகியோருக்கு அனுப்பியுள்ள சர்வதேச விசாரணைக்கான கடிதம் பேரினவாத இன அழிப்பிற்கும் இனப்படுகொலைக்கும் துணை நிற்கும். இலங்கையின் நீதித்துறை, அரசியல் அதிகாரம், அரசியல் கட்டமைப்பு தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டப் போவதில்லை என்பதை சர்வதேசத்திற்கு வெளிப்படுத்தியுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டின் அரசியல் அவலங்களையும் அரசியல்வாதிகளின் அதிகார துஷ்பிரயோகங்களையும் மட்டுமல்ல யுத்த அவலங்களையும் வெளிக்கொண்டு வந்து தமிழர்களுக்கு நீதிக்கான குரலாக உண்மையை வெளிக்கொணர்ந்து ஊடகவியலாளர்கள், சாட்சிகள், சட்டத்தரணிகள் காணாமலாக்கப்பட்டனர், கொலை செய்யப்பட்டனர். விசேடமாக கிருசாந்தி கொலை வழக்கின் சட்டத்தரணியாக முன்னின்ற குமார் பொன்னம்பலம் அவர்கள் பட்டப்பகலில் நடுவீதியில் கொலை செய்யப்பட்டமை உலகமே அறிந்த விடயம். அதற்கான நீதி விசாரணையை பேரினவாத ஆட்சியாளர்கள் புதைகுழியில் தள்ளியுள்ள நிலையிலேயே கிருசாந்தி கொலை வழக்கில் குற்றவாளியாய் சிறை தண்டனை அனுபவிக்கும் சோமரத்தின ராஜபக்ஷ நானூறுக்கு அதிகமானோர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணியில் விதைக்கப்பட்டுள்ளமைக்கு சாட்சியாக நின்றுள்ளார். தற்போது சர்வதேச விசாரணை வேண்டுமென மனைவி மூலம் வேண்டுகோள் விடுத்திருக்கும் நிலையில் அக்குற்றவாளியின் உயிர் பாதுகாப்பினை உறுதி செய்யுமாறு நீதிக்கான மக்கள் ஆட்சியாளர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றனர். இந்த பின்னணியில் கொலை குற்ற தண்டனை கைதியான சோமரத்தின இலங்கையின் நீதி விசாரணையில் நம்பிக்கை இல்லை, சர்வதேச விசாரணை வேண்டும், அங்கு நான் சாட்சி கூற ஆயத்தமாக உள்ளேன் என கூறியுள்ளமை இதுவரை காலமும் இலங்கை அரசின் மீது நம்பிக்கை இழந்து சர்வதேச நீதி விசாரணையை கோரி நிற்கும் தமிழர்களின் குரலுக்கு வலு சேர்ப்பதாகவே உள்ளது. படையினரின் வாக்குகளால் ஆட்சிக்கு வந்தவர்கள் சர்வதேச விசாரணைகளுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்பது தெளிவு. எனினும் இக்கடிதம் ஆட்சியாளர்களுக்கு சவாலே, பதில் கொடுக்க வேண்டிய கடப்பாடு உள்ளது. நாங்களும் அதனை உறுதிப்படுத்துகின்றோம். தமிழ் அரசியல் தலைமைகள் சர்வதேச விசாரணைகளுக்கான ஒரு துரும்புச் சீட்டாக சோமரத்னவின் மனைவி ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தை பாவித்து சர்வதேசத்துக்கு ஒருமித்த குரலோடு அழுத்தம் கொடுக்க வேண்டும். செம்மணி சமூக புதைகுழி இணைப்படுகொலையின் கொடூரத்தை மறந்தவர்களாக இருந்த எம்மை எம் ஈழமண் தாய் எழுச்சியுற்று உண்மைகளை வெளிக்கொணர்ந்து நீதிக்கான குரலாக நாம் ஒன்று திரள அழைக்கையில் பிளவுகளை உண்டு பண்ணும் அரசியலை தவிர்த்து தமிழ் தேச மக்களுக்காக எழுந்து நிற்க அரசியல் தலைமைகள் ஒன்றுபட வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றோம் என்றுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.